நான் கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் ரெண்டு கட்டி பூண்டு, ஒரே ஒரு தக்காளி நாலாக கீறி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சோம்பு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, இருட்டாட்ட கிடக்குது வீட்டுக்குள்ளே, லைட் இல்லை. சோம்பு, மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம், பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, அப்புறம் அது என்ன நட்சத்திரம், அது பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் சேர்த்திக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுருக்கேன். புளி இவ்வளோ தான் ஊற வச்சுருக்கேன். இதோ பாருங்கள். அப்புறம் மக்களே மிளகா ஒரு ஆறு மிளகா, அப்புறம் கொத்தமல்லி பாருங்கள் ஒரு ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நான் வறுக்க போகிறேன். முதல்ல மிளகாவை தான் முன்ன போட போகிறேன். போட்டு ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட போகிறேன். அதுக்கப்புறம் அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் தான் கொத்தமல்லி போட போகிறோம். அதுக்கப்புறம் தான் சீரகம், மிளகு அதெல்லாம் போட போகிறோம். இதெல்லாம் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் வெங்காயம் வணக்க போகிறோம், தக்காளி வெங்காயம் வணக்க போகிறோம். சரி மக்களே, இப்போ மிளகாவும் கொத்தமல்லியும் வறுத்துட்ருக்கேன். மக்களே, இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரியல. யாராவது வீடியோ எடுத்தால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானாக எடுக்கிறனால தெரியல எனக்கு, எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறேன். பாருங்க, இப்போ கருவேப்பிலை போடுறேன். இப்போ ஓரளவு கொத்தமல்லியும் மிளகாவும் வணங்கிருச்சு. பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம், சோம்பு இதையும் அதில் போடுறோம். இப்போ பாருங்க, கொஞ்சம் உண்டுனா எண்ணெய் ஊற்றி தக்காளி வணங்கிட்டுருக்கு. ஒரு பக்கம் வணங்கிடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி இருக்கேன். இப்போது வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றணும், அப்போ தான் நல்லா வெங்காயம் வதங்கும். மக்களே, நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இது கருவாடு ரெண்டு பாக்கெட்டு இருபது இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ரெண்டு பாக்கெட்டு தான் இங்கே வச்சுருக்கேன். குஞ்சு கருவாடு பாருங்கள். அதுக்கப்புறம் அது சுடு தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன். நான் புளி ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசி எல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக அதையும் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் புளியில். வெங்காயம் வணங்குறப்ப நல்லா வணங்கும் போது கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிங்க, பட்டை சோம்பு. நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. கறி குழம்புக்கு என்ன பண்ணுவோமோ அதையே தான் இது எல்லாமே செய்கிறோம். இதோ கருவாடு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு தாட்டி சுடு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ஒரு தடவை அலசிட்டா கருவாடு சுத்தாயிரும். இதோ வெங்காயமும் வணங்கிடுச்சு. நான் போய் ஆட்டிக்கிட்டு வரேன். செக்கு கழுவி வச்சுருக்கேன், ஆட்டிக்கிட்டு வரேன். மக்களே, இதை ஆட்டிக்கிட்டு வந்து சளி பிடிச்சி நெஞ்சு சளி மாதிரி மாத கணக்கில் சரியாகாமல் இருக்கா அப்படின்னா என்ன பண்ணுறீங்க? நான் வந்து போடங்காட்டி ஏதாவது போனுங்கன்னு வந்தால் மறுபடியும் எனக்கு எடுக்க தெரியாது. அதனால் போய் உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன் பாருங்கள். கொஞ்சம் தேங்காய், ஒரு சில்லு தேங்காவும் கொஞ்சோண்டு கடலையும் சேர்த்துக்க போகிறேன். இதில் வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆட்டிக்கிட்டு வந்து குழம்ப கடுகு கறிப்பில் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டு தாளிச்சு விட்டுட்டு குழம்பு எடுத்து ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே கருவாட்டை அள்ளி அந்த குழம்புல போட்டு நல்லா கொதிக்க விடணும். ரெண்டு கொதி வந்தோடனே கொஞ்சம் மஞ்சள் போட்டு காரம் உப்பெல்லாம் பார்த்து ஒரு ரெண்டு டம்ளரு புளி ஊற்றங்காட்டி மோந்து குடிச்சிருங்க.
எப்படியாப்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும் பூரா வெளியே வந்துடும். நான் இதை செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். புளி ஊற்றிட்டிங்கன்னா அவ்வளோவா கேட்காது, குத்தி குத்தி இருமல் வரும். அதனால் புளி ஊற்றாமல் இந்த மாதிரி இதெல்லாம் அரைச்சி குழம்ப தாளிச்சு விட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சு விடுங்க. கடுகு கறிவேப்பிலை பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்ருங்க. தாளிச்சு விட்டு குழம்பு சாந்து எடுத்து ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே கருவாட்டை அலசி ரெண்டு தடவை அள்ளி அதில் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா கொதிக்கிட்டுன்னு கருவாடு கொஞ்சம் வெந்த மாதிரி ஆனதையும் அதை எடுத்து ஒரு ரெண்டு டம்ளரு எப்படியாப்பட்ட சளியாக இருந்தாலும் சரி குடிச்சிருங்க, கண்டிப்பாக நல்லாயிரும். இதை செஞ்சு செஞ்சு குடிச்சு பாருங்கள். சாப்பாட்டுக்கு வேணால் கொஞ்சம் புளி ஊற்றி அதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெறும் குழம்ப மோந்து புளி ஊற்றங்காட்டி குடிச்சிருங்க. நான் அப்புறம் இது மறுபடியும் வந்து வீடியோ போடங்காட்டி ஒரு வேளை ஏதாவது போனுங்கன்னு வந்துச்சுன்னா எனக்கு மறுக்கா எடுக்க தெரியாது. அதனால தான் இப்பயே சொல்லிட்டேன். இந்த மாதிரி செஞ்சு சளிக்கு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். குழம்பு கொஞ்சம் புளி ஊற்றி வச்சிட்டோம்னா குழம்பு சாப்பாட்டுக்கு ரெடி, கருவாட்டு குழம்பு ரெடி. இப்போ நான் இதுக்கு மேலே போட இத்தனையும் பார்த்துட்டீங்க பாருங்கள், எல்லாமே இங்கே இருக்குது. வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதில் கறிப்பழத்தெல்லாம் வறுத்தாச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டு அதை வணக்கி வச்சுட்டேன். இதில் பட்டை, கிராம்பு, லவங்கம், கறிப்பழத்தலை இதெல்லாம் போட்டு இதை செஞ்சு வச்சுட்டேன். இஞ்சி மட்டும் இல்லை, அதனால் நான் போடலை, இல்லைன்னா போட்டிருக்கலாம். பாருங்கள், ரெண்டு பாக்கெட்டு கருவாடு இங்கே சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதோ புளி ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு கடலை, தேங்காய் இது மட்டும்தான் இதில் சேர்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி சளிக்கு நல்ல ஒரு மருந்து. இதை செஞ்சு ரெண்டு டம்ளர் மோந்து குடிச்சிருங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றி சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. அருமையாக கேட்கும், நல்லது. செஞ்சு பாருங்கள் மக்களே, செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.